என்னையும் பொருளென எண்ணி என் அம்மையும் அப்பனுமாய் வீற்றிருக்கக்கூடிய அருட்பிரகாச வள்ளல் பெருமானாரை வணங்கி அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். துறவிகள், ஆன்மீக துறவிகள் வந்து எல்லாவற்றையும் துறந்தவர்களாக இருப்பார்கள். தனது அன்றாட உணவு தேவைக்காக மற்றவர்களை சார்ந்துதான் வாழ்வார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் புரட்சி துறவி, வெள்ளை துறவி என்று அழைக்கப்படக்கூடிய வள்ளல் பெருமானாரோ, வாங்கய்யா, எல்லா துறவிகளுக்கும் உலக மக்கள் அனைவருக்குமே நான் உணவு கொடுக்கின்றேன் என்று சொல்லி 1867 ஆண்டுகளில் பசி, பட்டினி, பஞ்சம் என்று இருக்கக்கூடிய நேரங்களில் சத்திய தருமசாலை என்கின்ற அணையா அடுப்பை உருவாக்கி இந்த நன்னாளில் வைகாசி 11 அன்று உருவாக்கி உலக மக்கள் அனைவரும் போய் பசியாருங்க, அதுக்கு பிறகு கடவுளை நாம் தேடலாம் என்று சொன்ன புரட்சி வெள்ளை துறவி அருட்பிரகாச வள்ளல் பெருமானாருடைய அருமை பெருமைகளை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. சத்திய தருமசாலை தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.